Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
சர்க்கரை நோயை எப்படி தடுக்கணும்? கணைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தினா சர்க்கரை நோயை தடுக்கலாம். கணைய ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்தணும்? கணைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த நமக்கு உதவி செய்யக்கூடிய பழங்கள் என்ன பார்ப்போமா? நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கிய வாழ்க்கை வாழ்வது எப்படி? எப்படி உணவு நம்முடைய உடல்ல ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கிறது? சில நோய்கள் தீர்க்கக்கூடியதாக உணவு எவ்வாறு இருக்கிறது? சில நோய்களை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான உறுப்புடைய செயல்பாடை சீராக்கக்கூடிய பழங்கள் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உடல்ல ஆறு வகையான ஹார்மோன்கள் சுரக்கிறத பார்க்கணும். தைராய்டு சுரப்பி, கணையம் சுரக்கக்கூடிய இன்சுலின், டெஸ்டோஸ்டிரான், ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் மற்றும் கார்டிசோல். இந்த ஆறு ஹார்மோன்கள் தான் ஒரு மனிதனுடைய இளமையை, ஆரோக்கியத்தை, நோயற்ற வாழ்க்கையை, ஆரோக்கியமான மனநிலையை, ஏன் நீண்ட ஆயுளை கூட நிர்ணயிக்கிறத பார்க்கணும். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பாக இருப்பது எதுனா கணையம். கணையம் சுரக்கக்கூடிய இன்சுலின் தான். உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை இரத்த அணுக்கள் உறிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் அந்த சக்தியை எடுத்து அந்த அணுக்களுடைய இயக்கத்தை சீராக்குவதற்கும், அணுக்களுடைய உற்பத்தி விகிதத்தை உடல் நிர்ணயித்து தேவையான அணுக்களை மட்டும் உற்பத்தி செய்வதற்கும் கணையத்துடைய சக்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை கணையத்தால் செயல்பட முடியவில்லை என்றால் இறைவன் கொடுக்கக்கூடிய அமிர்தமாக இருந்தாலும் கூட உடல் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட கணையம் செயலிழந்து போகும்போது தான் இன்றைக்கு சர்க்கரை நோய் நமக்கு ஏற்படுது. அல்லது கணையம் சுரக்கக்கூடிய அமிலங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலத்தை உடல் இழந்து போகும்போது தான் சர்க்கரை நோய் ஏற்படுது. கணையத்தில் ஏற்படுகின்ற கற்கள், கணையத்தில் ஏற்படுகின்ற புண்கள், கணையத்தில் ஏற்படுகின்ற அழற்சி, கணையத்தில் ஏற்படுகின்ற புற்றுநோய், இவை அனைத்துமே நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். கணையத்தை பலப்படுத்த என்ன பழங்கள் சாப்பிடலாம்? குழந்தை பருவம் முதல் குழந்தைகளுக்கு இந்த பழங்களை நீங்க கொடுங்க. பரம்பரையாக வரக்கூடிய கணைய நோய்களும் பரம்பரையாக ஏற்படுகின்ற சர்க்கரை நோய்களையும் கூட ஆற்றக்கூடிய சக்தி இந்த பழங்களுக்கு உண்டு. முதலாவது பழம் பேரீச்சை.
பேரீச்சையை நாம் ஒரு உணவாக மருந்தாக பார்க்கிறோம். ஆனால் பேரீச்சையை இன்றைக்கு நிறைய மதங்களில் பார்த்தீங்கன்னா அமிர்தமாக பார்க்கிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? நான் சொன்ன அந்த ஆறு ஹார்மோன்கள், thyroid, insulin, oestrogen, progesterone, testosterone மற்றும் கார்டிசோல், இந்த ஆறு ஹார்மோன்களையும் சமநிலைப்படுத்த ஒரு பழம் உங்களுக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னா அது பேரீச்சை பழம் தான். அப்போ இறைவன் வந்து நமக்கு அமிர்தமாக கொடுத்திருக்கக்கூடிய பழம் எது அப்படின்னா பேரீச்சை பழம் தான். அப்போ அந்த பேரீச்சை பழத்தை தினசரி குறைந்தது ஒரு இருபத்தைந்து கிராம் ஒரே நேரமாக சாப்பிடாம காலை முதல் இரவு வரை பிரித்து, காலை எழுந்தவுடன் ஒன்று, உணவுக்கு பிறகு ஒன்று, மூன்று வேளையும், இரவு படுக்கும்போது ஒன்றுன்னு ஒவ்வொரு பேரீச்சை பழத்தையும் கொட்டை நீக்கி வாயிலிட்டு நன்றாக மென்று சுவைத்து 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 நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். பேரீச்சை கணையத்திற்கு மிகச்சிறந்த ஒரு உணவுங்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு பருவம் முதலே பேரீச்சையை உணவாக கொடுக்க முடியுமான்னு பாருங்க. எவ்வாறு பேரீச்சை ஒரு மிகச்சிறந்த உணவு, அதுபோல மாதுளை கணையத்திற்கான மிகச்சிறந்த ஒரு உணவு, மருந்துன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு தமிழ் மருத்துவத்திலேயும் ஆயுர்வேத மருத்துவத்திலேயும் மட்டுமல்ல, இன்றைக்கு சீன மருத்துவத்தில் கூட மாதுளையை கணைய நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்துறதை பார்க்கிறோம். மாதுளை என்றால் வெறும் மாதுளையுடைய பழத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். மாதுளையுடைய தோல் இன்றைக்கு கணைய நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. பித்தம் சார்ந்த சர்க்கரை நோய் ஏற்படும் போது உடல்ல ஜீரண மண்டல கோளாறுகளும் எரிச்சலும் உடல்ல வளர்சிதை மாற்றமும் சீர்கெட்டு போயிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது மாதுளை தோலிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஒரு தீநீர் கூட ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் கணைய ஆரோக்கியத்திற்கு மாதுளை ஒரு சிறந்த மருந்து. இன்றைக்கு நம்ம ஒரு நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெற்றோராக இருக்கும்போது குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தின் மேல் ஒரு கவனம் எடுக்க வேண்டும் நம்ம நினைக்கும் போது, ஒருவேளை ஒருவருக்கோ இருவருக்கோ பெற்றோருக்கு சர்க்கரை நோய் இருக்கும்போது குழந்தைகளுக்கு அது ஏற்படக்கூடாது அப்படின்னா இந்த மாதுளை அதற்கு மிகச்சிறந்த தடுப்பு மருந்துன்னு சொல்லலாம். கணைய நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவருமே மாதுளை பழத்தை தினசரி ஒன்றாக சாப்பிட வேண்டும். தினசரி ஒன்றாவது சாப்பிட வேண்டும்னு சொல்லலாம். சாப்பிடக்கூடிய மாதுளை வழக்கமாக கிடைக்கக்கூடிய மாதுளையாக இல்லாமல் துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய சிறிய பழமாக இருக்கக்கூடிய நாட்டு மாதுளை கிடைக்குமான்னு பாருங்க. இந்த நாட்டு மாதுளையை விட சிறந்த ஒரு உணவு கணைய ஆரோக்கியத்திற்கு எதுவும் இல்லை. பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஆனால் கணையத்தில் இருக்கக்கூடிய சுரப்பை நீட்டிக்க கணைய அமிலங்களை திருப்திப்படுத்தி நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை மேம்படுத்த வாழை பழமே ஒரு மிகச்சிறந்த மருந்து. அதனால தான் தொன்று தொட்டு எல்லா கோவில்கள்லையும் ஏன் நாம் வாழைப்பழத்தை பிரசாதமாக கொடுக்கிறோம்னா, எல்லாருக்கும் அது நல்லபடியாக போய் சேர்ந்து அதை சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக தான். வாழை பழத்தை நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அது பெரிய ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கறத பார்க்கலாம். கொய்யா, இன்றைக்கு கொய்யா ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு. ஒரு பத்து ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு கொய்யா காய் சாப்பிட்றதும் ஒன்று தான். கொய்யா காய் தான் சாப்பிடணும், கொய்யா பழம் சாப்பிடக்கூடாது. துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய, விதை இருக்கக்கூடிய நாட்டு கொய்யா காயை மென்று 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 நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறுபடுவதை பார்க்க முடியும். நாட்டு ஆரஞ்சு பழம், கமலா பழம்னு நம்ம சொல்லுவோம். உரிச்ச அழகாக உறிஞ்சி வரக்கூடிய, சுலபமாக உரியக்கூடிய அந்த கமலா பழம் மிகச்சிறந்த ஒரு உணவு இன்றைக்கு கணைய ஆரோக்கியத்திற்கு. குழந்தைகளுக்கு கூட சளி பிடிக்கும்னு நிறைய பேர் நம்ம கொடுக்கறது கிடையாது. ஆனால் இந்த ஆரஞ்சு பழத்தோடு வெந்நீர் கலந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொள்ளும் போது மிகப்பெரிய அளவு நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். திராட்சை, இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு திராட்சையை விட சிறந்த உணவு ஏதேனும் இருக்குமா? இன்றைக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய அமிர்தமாக நாம் பார்க்கக்கூடியது வெறும் பேரீச்சையை மட்டுமல்ல, திராட்சையும் கூடத்தான். திராட்சையை திராட்சையாக, ரசமாக அல்ல, திராட்சையாக, கருப்பு விதை இருக்கக்கூடிய திராட்சையாக தினசரி நாம் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு குழந்தைகளுக்கு அதை தினமும் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை கொடுக்கும்போது, குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது கொடுக்கும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். மாம்பழம் இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகப்பெரிய எதிரியாக பார்க்கக்கூடிய பழங்கள்ல மாம்பழம் ஒன்று. சில ஆராய்ச்சிகள் மாம்பழம் சர்க்கரைக்கு எதிரின்னு சொல்லுது. சில ஆராய்ச்சிகள் நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவாக இருக்கிறதுனால மாம்பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுது. அவ்வளவு குழப்பங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் கணைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இன்றைக்கு மாம்பழத்தை விட சிறப்பான ஒரு உணவு இருக்குமா? அமிலச்சுரப்பு குறைவதால் ஏற்படுகின்ற நோய், அமிலச்சுரப்பு மிகுதியால் ஏற்படுகின்ற நோய், அமிலச்சுரப்பு நன்றாக இருந்தாலும் உடல் அதை எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு சிரமப்படுவதால் ஏற்படுகின்ற நோயின் மூன்று நோய்களை நம்ம பார்க்கிறோம். இந்த மூன்று நோய்களையும் மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்தணும்னா மாம்பழம் அதற்கான சிறந்த உணவுன்னு சொல்லலாம். சீதாப்பழம் இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நாளமிலா சுரப்பிகளுடைய வளர்சிதை மாற்ற விகிதங்களை சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய உணவுகள்ல ஒன்று எதுனா சீதாப்பழம் தான். ஏனோ நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய நாட்டு பழங்களை பார்த்து நமக்கு பிரியம் ஏற்படுவது கிடையாது. இன்றைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடுகின்ற அளவுக்கு இன்றைக்கு நாம் பப்பாளி பழம் சாப்பிடுகிறோமா? கேள்விக்குறி. இன்றைக்கு ஆரஞ்சு பழங்கள் சாப்பிடுகின்ற அளவுக்கு நாம் கொய்யாக்காய் சாப்பிடுகிறோமா? கேள்விக்குறி. அதே போலத்தான் சீதா பழத்தை விரும்பி சாப்பிடுபவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
சில இடங்கள்ல அது கிடைக்காத போதிலும் தமிழகத்திற்கே உரித்தான நாட்டு பழங்கள்ல சீதாப்பழம் மிக முக்கியமான பழம்னு சொல்லலாம். எவ்வாறு நம்முடைய அணுக்களை சுற்றி ஒரு வகையான புரதம் சுரக்கிறதோ, அந்த புரதம் அந்த அணுக்களுடைய செயல்பாடை சீராக்க உதவுகிறதோ, அதே போல இன்றைக்கு இந்த சீதாப்பழத்துடைய அமைப்பு, கொட்டைக்கு வெளியே இருக்கக்கூடிய வெண்மை நிறமான அந்த சுவை மிகுந்த தசை பகுதி இன்றைக்கு கணைய ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு நேச்சுரோபதி சிகிச்சைகள் வரும்போது கணைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த பரிந்துரைக்கப்படக்கூடிய முக்கியமான உணவுகளில் சீதாப்பழ சாறு ஒன்றாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அத்திப்பழம், அத்திப்பழத்துடைய பயன்பாடுகளை இன்றைக்கு நம்ம சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பழம் அத்திப்பழம். அத்திப்பழத்தை முறையாக நாம் சாப்பிடும்போது கணையத்துடைய ஆரோக்கியமும் கணையத்துடைய செயல்பாடும் கணையம் சுரக்கின்ற அமிலங்களுடைய செயல்பாடும் கணையத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களும் மாற்றமடைவதை பார்க்க முடியும். இன்றைக்கு அத்திப்பழம் கணைய ஆரோக்கியத்திற்கான மிகச்சிறந்த உணவு என்று சொன்னால் மிகையாகாது. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நான் சொன்ன பத்து பழங்கள்ல கிட்டத்தட்ட எட்டு பழம் நாட்டுப்பழம் நமக்கு கிடைக்கக்கூடியதுதான். இந்த பழங்களை ஒரு உணவாக குழந்தை பருவம் முதல் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை மே மாதம் நான்காம் வாரம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். Doctor Shree Varma P C R maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot Shree Varma dot online. Call triple nine four two double one triple six.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.